ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்த போட்டி அடிலேட்டில் நடக்கிற ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டான டெஸ்ட் போட்டியில் இந்தியா தான் வின் பண்ணும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள், எங்ககிட்ட நல்ல அணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கு ஓப்பனாகவே சவால் விட்டிருக்காரு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் Morne Morkel. பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற ரெண்டாவது வரப்போகிற டெஸ்ட் போட்டி குறித்தும் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அடுத்து வர டிசம்பர் 6ஆம் தேதி பிங்க் பால் டெஸ்ட் போட்டி இந்தியா வாசஸ் ஆஸ்திரேலியா அடிலேட்டில் நடக்க போகுது. அதுக்கு முன்னே PM levels, அதாங்க பிரைம் மினிஸ்டர் லெவல்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆஸ்திரேலியா விளையாடுற சின்ன சின்ன பசங்க, அதான் டொமஸ்டிக் லெவலில் விளையாடுற பசங்களையும் இந்தியாவும் ஒரு பயிற்சி ஆட்டமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே இப்போ நம்ம Morne Morkel என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த போட்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான போட்டி, கண்டிப்பாக அடிலேட்டில் நாங்கள் வெற்றி பெறணும், அதுதான் எங்களோட ஆசை. பிங்க் பாலாக இருக்கட்டும் ரெட் பாலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக எங்கள் அணி நல்ல வலுவான அணியாக இருக்குது, எங்களுக்கு வெற்றி மட்டும்தான் முக்கியம். எங்களோட குறிக்கோள் மொத்தமே நாங்கள் ICC test championship ஃபைனலுக்கு போகிறது மட்டும்தான் எங்களோட குறிக்கோள். அதுக்கான வழி தான் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்லா போயிட்டுருக்கு. அடுத்த ஒவ்வொரு போட்டியும் எங்களுக்கு முக்கியம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியும் இந்தியா தான் வின் பண்ணணும் அடிலேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு Morne Morkel open statement Australia அணிக்கே விட்டுருக்காருன்னே சொல்லலாம். எஸ், ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி நல்ல போலிங் அட்டாக் கூட இருக்குது. இப்போ கூட அந்த PM level prime minister level சொல்லிட்டு ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் கூட ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு யங் போலராக சூப்பராக பண்ணுறாரு. இப்போ ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதோ 44 43 ஓவருக்கு 240 அடிக்கணுமா ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. KL ராகுல் ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங், ஏதோ ப்ராக்டிஸ் மேட்ச் மாரி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பிங்க் பால்லையும் நல்லா போகிற ஹர்ஷித் ராணா. அதனால் இந்திய அணியோட போலிங் அட்டாக் ரொம்பவே வலுவாக இருக்குது. இத்தனைக்கும் இதில் பும்ராலாம் எடுத்துகிட்டு வரல, பும்ராக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, விராட் கோலி வரல. அதனால் இள வீரர்கள் ஒரு பயிற்சி மாதிரி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த எப்படி சொல்கிறது, அடுத்த வர போட்டி ஒன்று ஒன்று முக்கியமான போட்டி இருக்கிறதுனால அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. அடிலேட்டில் எந்த மாதிரி ஒரு மேட்ச் விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா Morne Morkel இந்த மாதிரி பேசியிருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்குது இந்திய அணி மேலே, இந்திய அணி பவுலிங் மேலே. ஒரு பவுலிங் கோச்சாக அவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம பும்ரா இருக்காங்க, ஹர்ஷித் ராணா இருக்கும், ஆகாஷ் தீப் கொடுக்குறாங்களா வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் நம்ம முகமது சிராஜ் வேறு ஃபார்முக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வராரு. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முகமது ஷமி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த டெஸ்ட்டு மிஸ் பண்ணுவார். தேர்டு டெஸ்ட்டு ஆஸ்திரேலியா கூட விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் சான்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் அவரும் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இந்திய அணியோட பவுலிங் அசுரத்தனமாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், முகமது ஷமி திருப்பி கம்பேக் கொடுத்தாருன்னா இந்திய அணியோட பவுலிங் எப்படி இருக்கும், பவுலிங் யூனிட் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.